வண்டி வச்சிருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். ஒரு அதிர்ச்சியான செய்தி இருக்குது. வாகனத்துக்கான இன்சூரன்ஸ் தொகை 11% 128% வரைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கு. இதனால் வாகன உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்திய இன்சூரன்ஸ் ஆணையம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து இது நடைமுறைப்படுத்தப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ புதுசான இன்சூரன்ஸ் கட்டண உயர்வை பார்ப்போம். 150 சிசியிலேருந்து 350 சிசி வரைக்கும் இருசக்கர வாகனம் வச்சிருக்கிறவங்க அவங்களோட இன்சூரன்ஸ் தொகை 955ன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 98 ரூபாய் அதிகமாகும், 11% உயர்த்தப்பட்டிருக்கு. 350 சிசிக்கு மேலே BIKE வச்சிருக்கிறவங்களோட இன்சூரன்ஸ் 2323ன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டை விட 1000 ரூபாய் அதிகமாகியிருக்கு, 128% உயர்த்தப்பட்டிருக்கு. 7500லேருந்து 12,000 எடையுள்ள சிறிய சரக்கு லாரி வச்சிருக்கிறவங்களோட இன்சூரன்ஸ் 24,190ன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 4000 ரூபாய் அதிகமாயிருக்கு, 23% உயர்த்தப்பட்டிருக்கு. 12,000லேருந்து 20,000 கிலோ எடை இருக்கிற 6 சக்கர லாரி வச்சிருக்கிறவங்களோட இன்சூரன்ஸ் தொகை 32,267ன்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டை விட 3000 ரூபாய் அதிகம், 12% உயர்த்தப்பட்டிருக்கு. 20,000லேருந்து 40,000 கிலோ எடை இருக்கிற 11, 12, 14 சக்கர லாரிக்கு ரூபாய் 39,849 ரூபாய் இன்சூரன்ஸ் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டை விட 8,000 ரூபாய் அதிகமாயிருக்கு. இது 26% உயர்த்தப்பட்டிருக்கு. 40,000க்கு மேலே எடை இருக்கிற வாகனத்துக்கு 38,000 ரூபாய் இன்சூரன்ஸ் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இது கடந்த ஆண்டை விட 5,000 ரூபாய் அதிகமாகியிருக்கு, 16% உயர்த்தப்பட்டிருக்கு. பயணிகள் சவாரி செய்யும் ஆட்டோக்களுக்கு 17% இன்சூரன்ஸ் உயர்த்தப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.